எங்க போயிருப்பான்? எங்க போனா இந்த சின்ன தம்பி? சும்மா இருக்கும் போதெல்லாம் காலையே சுத்தி சுத்தி வருவான். இப்ப தேவைங்கிற போது காணாம போயிடுறான். எங்க போனா இவன்? எங்க?
நீ என்ன முட்டாளா, லூசா, பைத்தியமா? இப்படியா ஒரு பொழைக்க தெரியாதவனா இருப்ப? என் மேல எத்தனை பேர் ஆசைப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஆனா அவங்களெல்லாம் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன் தான் இந்த ஐஸ்வர்யா. உன் மேல பைத்தியமா இருக்கேன், எதுக்குடா வேண்டாங்கிற?
ஐசம்மா, நான் அதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவன் ஐசம்மா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுருங்க ஐசம்மா, விட்டுருங்கம்மா.
ஏய் போடா.
டேய், நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அது வந்து பாஸ்.
அண்ணே சும்மா சின்ன தம்பிய கலாச்சிட்டு இருந்தேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையா? சரி அதை விடு. சின்ன தம்பி, உன்னை எங்கெல்லாம் தேடின? நீ உடனே கிச்சனுக்கு போய் ரொம்ப ஸ்பெஷலா ஒரு கருப்பட்டி காஃபி போட்டு எடுத்துட்டு வா. நம்ம மண்டபத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆ ஓ சரி பாஸ், நான் போய் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன? ஆ சரி, போ போ போ.
அண்ணே யார் என்ன அவ்ளோ ஸ்பெஷல் ஆனவரு?
சொன்னா நம்ப மாட்டேன், நம்ம அப்பா வந்திருக்காரு.
அப்படியா?
ம்.
எங்க எங்கண்ணே?
ஐஷு, அப்பா ஒரு வயசானவர் போல மார்வேஷத்துல வருவாருன்னு சொன்னல, அப்படி ஒரு கெட்டப்ல தான் இன்னைக்கு இந்த மண்டபத்துக்கு வந்திருக்காரு.
ஓ அண்ணே வாண்ணே போய் பார்க்கலாம்.
நிச்சயமா பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயம், அவர் அப்பான்னு நீ காமிச்சிக்கவே கூடாது, சரியா?
ம் ம் சரிங்கண்ணே, சரி ஓகே.
என்ன அங்க அங்க பாரு.
ஐயோ அப்பா மாறு வேஷத்துல வந்திருக்காருன்றத நம்பவே முடியல. ம் என்ன இது?
பாஸு கருப்பட்டி காப்பி கேட்டார்லம்மா, அதான்.
பாஸ் ஒரு வேலை சொன்னா உடனே கொண்டு வர, நான் சொன்னா பண்ணவே மாட்டேன்.
ஐசம்மா, நீங்க சொல்ற வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு தாம்மா இருந்தேன். ஆனா இந்த ஒரு விஷயந்தான் வேணான்னு சொல்றேன்.
எப்பவும் பேண்ட் ஷர்ட் தான் போடணும்னு சொன்னேன், அத கூட நீ செய்யல.
அந்த பேண்ட்டு சட்டையும் கூட இதோட சம்மந்தப்பட்ட விஷயம் தானம்மா.
நான் இப்ப சொல்றேன், நீ உடனே போய் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபி கொடு.
ஐசம்மா, அதுக்குள்ள இந்த காஃபி ஆறிடுமா?
சும்மா பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காத, நான் சொல்றத மட்டும் செய்.
இல்ல ஐசம்மா, என்னால் அந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் போட முடியாது. விடுங்க, நான் போறேன்.
ஓ போட முடியாதுல்ல? இப்ப போடுவ பாரு. இப்ப என்ன செய்வ நீ? பேண்ட் ஷர்ட் போட்டு தானே ஆகணும்.